நாளைக்கு பொங்கல் சோறு கட் பண்ணிக்குவோம். நைட்டு சோறு மிச்சம். ஆ?
வடக்காட்டியும் ஒரு ரெண்டு குண்டான் சோத்தை காலி பண்ணி விடுங்கிறான். பால் கூட.
திருப்பி திருப்பி தங்கவேல சாம்பார் திருப்பி காத்தி புடி அடிக்க பாரு கிழக்கு. என்ன சொல்லுது ஆத்தான்னு பாரு. பிள்ளை.
கோயில் கட்டணுங்கிறான், என்ன சொல்லுதுன்னு கேளு.
நேரம் ஆச்சு. வாழை தான் அடிக்கக்கூடாது.
சாமி என்னென்ன
ஐயே, நான் அதுல இருந்து கால் பிடிச்சு செஞ்சு வளர்த்தா ஒரு ஓடுவேன். அதுக்கு சாஞ்சி படுத்தீங்கன்னா உங்க அண்ணாபுரம் இலையில நான் பால வந்தது உன் மாலை அடங்க சொல்லியோ இந்த குழந்தை வரம் தருது. இந்த பாலமும் திரும்புறோம் நான் ஆய் திரும்புறேன்டோ என் செருவா திரும்புகிறாளே நான் அக்கா தங்க பேரு உக்கா மனம் திரும்ப பேரு. எங்க பூரியாரோ இந்த பாலை வரும் தருது. ஆ இந்த பாலை வரும் தருது. அரே நான் பாலை மந்தில் விடா இந்த குழந்தை வரும் தருது. உன் கட்டரங்க சொல்லியோ. ஆ வீசுதடா.
அந்த மண்ணு எந்த சொல்லு.
ஹா. நான் தனி மூளை கொடி 9 நாளுக்குள்ள அரிசி நடக்குதடா. அதையும் பிரிவிங்க தீச்சி மூளையில் கூட்டம் நரங்கு என்ன வந்த நேரம் பார்த்தண்டா ஒரு குத்தங்கரை இல்லடா.
நான் அதுல இருந்து வந்தேன்டா. என் அக்கா தங்கை பேரு என் வடகரை சொல்லிட்ட மாயம் வந்தேன்டா. நாலு மூளைய வளைச்சி பார்த்தேன்டா. ஒரு குத்தங்கரையில வாரண்டா நேரம். அப்பா இந்த வருஷத்துல எங்க ஆள் ஓடி பார்த்தேன்டா. நான் செல்ல பழம் பெய்யுமா, நாடு செழிக்குமோன்னு இந்த ஆளுங்க சித்திரை மாதம் இல்லை, ஆடி மாதம் என்ன ஆடி ஏழாத்தண்டா. வரண்டா கொஞ்ச நேரம் எல்லாம் மழை பெய்யுமாடா, நாடு செழிக்குமாடா. புரியுதா புரியா?
புரியுது.
கோயில் கட்டலாமா? கேளுங்கப்பா அதை.
யாருடா கூப்பிடுறீங்க? எங்க எல்லாம் கூப்பிட்டீங்க, எனக்கு என்ன குறையுன்னு வரண்டா கொஞ்ச நேரம் நடிச்சஞ்சி கோல் போட்டு எங்க ஆள் வராங்கன்னு.
அப்புறம் கோயில் கட்டணுமே, சொல்லு எப்படி கட்டுறது?
நீ கோயில உங்க அங்க நாலு பேரு என்ன அங்க பொறுக்கி இங்கிறாங்க. புரியுதா? நாலு பேருடா என்ன பொறுக்கி இங்கிறாங்க. எனக்கு ஒன்னா உஞ்சரி இல்லையே, நாலு கூத்தமடா பிரிஞ்சு இருக்கிறாங்க.
அதை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோமே.
இங்க பார்த்தா நான் கொஞ்ச நேரம் எங்க ஆள் வராடா செல்லியாகி போய் நல்லோ இங்க கூப்பிட்டு அழைக்கணுமா? இங்க இல்லடா.
அங்கே சத்திய சீசை வந்து தானே இங்கே பூசை பண்ணணும்.
இங்க இல்லடா, நான் பிறந்த மலையாளம் இங்க இல்லடா.
அன்னைக்கு இப்படி சொன்னேன், இப்போ இன்னைக்கு இப்படி சொல்கிறேன்.
இப்போ வர சாமிக்கு வந்து எங்கே உட்காரும்? உட்காரதுக்கு இடம் வச்சுட்டு தானே போய் அழைச்சிட்டு வரணும்.
ஏய், நான் கொல்லிமலை கட்டலையே, அங்கேயும் அழைச்ச அந்த அங்க கூப்பிட்டு அழைச்சிங்கன்னா நான் ஆதாரம் சொல்ல வேண்டாம்.
அப்படியா?
இங்க இல்ல.
ஆ தெரியும். கொல்லிமலை தான் சொல்லியிருக்கேன்.
நான் ஆதியில சொன்னேன்டா, இந்த கூப்பிட்டு அழைக்கலையே. வந்தா நான் கொஞ்ச நேரம் நாலு ஒரு பங்காளி நம்ம ஒன்னா கொஞ்சம் இல்லையா, நம்ம கூட்டம்லாம் ஒன்னாகும் சேரலடா. கொஞ்ச நேரம் தனித்தனி போயினல்லோ, நம்ம கூட்டம் ஒன்னா கொஞ்சம் இல்லையே.
அதெல்லாம் கூட்டி கொண்டுட்டு வந்துடுறோம் ஒன்றா.
ஏய், நீங்க ஆன ஒரு ததும் போலோ பிரிஞ்சு இருக்கிறீங்க.
நான் புரிஞ்சிருந்தா உனக்கு நான் கூட்டி விடுற மாதிரிலாம் கூட்டி முடியாதா?
முடியாதா? என் சொல்லி கூப்பிட்டு அழைச்சிங்கன்னா நான் சேருவேன்டா கொஞ்ச நேரம். என் சொல்லி தனித்தனியா போயினல்லோ கூப்பிட்டு அழைக்கலையே. ஏய், நாலு ஊர் கூட்டம்டா, நாலு பேருடா, என் காசு பணம் போல வித்து வளாக்கிக்க. புரியுதா?
புரியுது புரியுது.
நீங்க ஒன்னா கொஞ்சம் இல்லையே, தனியா நிக்கிறீங்க.
நான் கூப்பிட்டு தான் பார்க்குறேன், இன்னும் ஒத்து வந்து சேரல. வரும், வந்துடும். அப்படியே கூட்டி போடுறோம், அழைச்சி போடுறோம். அதான் ஏற்பாடு பண்ணி.
எப்பா, நீங்க அப்படி அழைச்சியும் பார்த்தானா, நான் ஆளு மூளையும் நான் ஓடியும் பார்த்தான்டா, ஒன்னா கொஞ்சம் இல்லையே, பிரிச்சு இருக்குமாடா? புரியல?
ஆ.
பிரிச்சு இருக்குமா இன்னும் புரியலையா? நாலு மூலையும் ஒன்னா கொஞ்சம் இல்லையே.
என்ன பண்ணணும் அதுக்கு?
என்ன பண்ண சொல்றாரு?
நம்ம பார்த்தாலும் மக்கள் போல காசு போகணுமாடா, வித்து விளையா கச்சே ஒன்னா சேர வரலடா.
காசு
புரியல, என்ன சரியா புரியல.
ஏ, எங்க குடி இருந்த கோயில் இல்லையே, நீங்க ஒன்னா சேர இல்லையே, ஆளு ஒரு தத்தம்டா.
ஆ, புரியுது, புரியுது. ஆ.
உன் பணமெல்லாம் கொஞ்ச நேரம் வித்து விளையாச்சே, காசு புறம் கொஞ்ச நேரம் வித்து விளையாக்கிச்சே. இன்னைக்கு இருங்க கொஞ்ச நேரம் போருக்கு நீங்க பார்த்தாங்க. நான் ஒன்னா கேட்கவும் சித்திரை மாத்தண்டா கொண்டாந்து சேர்க்கலான்னு பாக்குறீங்க. போய் என் சிலைக்குள்ள போய் கூப்பிட்டு வச்சா வருவேன். நான் அங்கே இல்லை, நான் கொல்லிமலையில இருந்து இருக்கேன். அங்கேருந்து அழைச்சிங்கன்னா வருவேன். இங்கே இல்லை, நான் தனியாத்தானே உட்காந்துருக்கேன்.
அது தெரியும் எனக்கு, எப்பயோ தெரியும்.
அப்புறம் கோயில் தான் இது பண்ண போறோமே, வெளியில எடுத்து வச்சுட்டு பாலாபிஷேகம் பண்ண போறோம்.
அங்கிருந்து அழைச்சிட்டு வந்தினால், கொல்லிமலையில இருந்து அழைச்சிட்டு வந்தினால்
ஆ.
அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து தான் அங்கே வச்சுட்டு பண்ணணுமா?
ஆமா.
அப்புறம் வெளியில கொண்டு வந்து அங்கிருந்து கொண்டு வந்து வச்சுட்டு வெளியில வைக்கிறதா?
ஏய், மேல் கட்டுறா, அந்த கூட குடசாம கட்டண்டா. ஆ.
அந்த கூடம் கட்டி தான் வைக்கணும்.
புரியலையா?
அது கொட்டா போடுவாங்க.
கொட்டா போட்டு தான் வைப்பாங்க. வெளியெல்லாம் வைக்கக்கூடாது. தகரம் போட்டு
எல்லாம் காசு பணம்லாம் சேரும், வர வேண்டியதெல்லாம் வரும். கோயில் கட்டணும், உத்தரவு கொடுக்கணும்.
சொல்லு. என்ன கட்டி இது 5-6 வருஷமாக சேர்த்துக்கிட்டே வரேன். இப்போ கட்டை போட்டு உடைக்கிறேன்.
ஆமாம், உத்தரவு கொடுக்கணும். நாங்கள் கோயில் கட்டணும், கட்டுறோம்.
அப்பா, என் கோயில் கட்டணும். என்னுடைய சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கட்ட சொல்லுவேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
கட்டுறதுக்கு தானே அம்மா ஏற்பாடு.
தானே காசு எங்க கையிலயா இருக்குது? வெளியில இருந்து வரணும், வர வேண்டிய சத்தியம் நீங்க பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு காசு வராம நான் என்ன பண்றது?
வர வேண்டிய காசுலாம் வந்தால் தான் நாங்கள் பண்ண முடியும்.
அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறதா?
தெரியாது, வரும்.
ஆ?
உன் பணம் வரும்டா.
ஆ.
அப்புறம் என்ன?
வரும்டா.
வந்ததுன்னா செய்வான்.
பணம் வந்தா
உன் பணம் வந்தா செய்யாம எங்க போறோம்? நீ பார்த்துட்டு தானே இருக்க எங்களை?
பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
நீ பார்த்துட்டு தானே இருக்க?
நீ கூப்பிட்டு அழைப்பீங்க.
ஆ.
ஆத்துல கிடக்க மாதிரி கிடக்குறேன், சேத்துல கிடக்க மாதிரி கிடக்குறேன்.
ஆ. கட்டினதுக்கு அப்புறம் உன்னை கொண்டு வந்து உள்ள உட்கார வைப்போம்.
நல்லா குடு குடுன்னு உட்கார வைப்போம்.
ஆ.
இப்போ
கட்டி போடுறாங்க எப்படியா?
உனக்காக தானே பாடுபடுறோம். இங்க ஓடுறோம், இங்க ஓடியாடுறோம், இங்க பண்றோம், இதை பண்றோம், இதை செய்யறோம். நாலு பேர் தானே வேலை பார்க்குறோம்.
நாலு பங்காளி போய் சேர்ந்தேன்டா.
ஆ.
நாலு பேரும் சேர்ந்தேன்டா. ஒண்ணும் இங்க இல்லடா. ஆளு பேசும், பொன்னேரி பேசும், ரெட்டா அடிச்சடா.
எல்லாம் ஒன்று சேருவாங்க, செய்வோம், ஒன்று சேருவாங்க.
ஒன்றா சேர்த்தா இல்லை.
கொரோனா.
ஒன்றா சேரு.
பணம் காசு சேரும், ஒன்றா சேருவோம், கோயில் கட்டுவோம்.
காசு என் கையில இருக்கு. வர வேண்டிய காசு வந்தா தானே செய்ய முடியும்.
ஏய், அப்படி உன்னோட இடத்துல சத்தியம் பண்ணி கொடுத்தால் உன் கோபுரம் கட்ட சொல்றேன்.
பணம்
தருண்டா பணம் ஒத்தைக்கிறா.
வரட்டும், வரட்டும்.
வந்து நான் சத்தியம் பண்ணி தரேன். பணம் வந்தா நான் பணம் பார்க்காம நான் எப்படி சத்தியம் பண்றது?
பணம் கையில் வராம எப்படி சத்தியம் பண்ணுறது?
நீ எப்படி சத்தியம் பண்ணி விட்டு பணம் வரலன்னு நான் அப்புறம்
நாளைக்கு நீ எனக்கு சத்தியம் பண்றேன், என்ன திருப்பி கேட்பியா என்ன கேள்வி?
அவனு கனகமணி நான் அவனை
நான் என்ன சொல்றேன், நாலு பேர் தான் செய்யறான்.
தானா வந்துடும்.
இல்லைன்னா நாலு பேர் அப்படியே நான் நீ பண்ற.
காசு கொடுக்குறவனுக்கு ஒரு வழியை பண்ணு அவனுக்கு.
பையன் பண்ண அதான் எப்போ பிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறேன்.
கோயில் காசு எடுத்தவன் காசை கொடுக்கணும் கையில் வந்து தானாக வந்து முன் வரணும்.
நான் என்ன பண்ண, படுப்பேன், ஏற்றுவேன், கொண்டு வைப்பேன், அதான் என்னால் முடியும். நான் என்ன பண்ணுவேன் சொல்லு.
கேட்கறேன்டா, நான் நாலு பேர் கேட்கறேன்டா. அதிகாரம் மட்டும் இங்க கொண்டுட்டு வரேன்டா.
ஆ, அதிகாரம் பண்ண காலை பிடிச்சி வெளியே.
ஏய், அம்பு போட்டு தூக்குடா.
ஆ, தூக்க.
அம்பு போட்டு தூக்குடா.
தூக்க, அப்பதான் பணம் வரும்.
பயப்படாத.
பயப்பட வேணாம்.
செல்லாடுடா. அம்பு போட்டு தூக்குடா.
தூக்க. ஒன்று ரெண்டு தூக்குனா பணம் பூரா வந்துடும்.
வரண்டா.
ஆ, சரி.
பயப்படாத.
சரி.
சரி.
வந்தீங்கன்னா நாங்கள் கட்டி போடுவோம். அப்புறம் இல்லை பார்த்தா கூட நாம் வரி கீரியே போட்டு அங்கங்கே அவங்களே பிடிச்சி கட்டி கூட நாங்கள் வாங்கி
ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்கோம், நாங்கள் வச்சிருக்கோம்.
சூடுத்த காமிச்சு.
சரி.
இங்க பாரு. என் வடகாரை சொல்லிடுறாரியோ பூவருப்போம் உன் பூவ பொறுமை.
கீழே கீழே. கீழே கீழே குனிஞ்சு. மா, ஒரு சைடில் இல்லை, சைடில்.
அந்த பாப்பாவுக்கு போடு.
அது முன்னாடி தான் போகுது.
உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திருக்கூட்டம் எல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பர் திருக்கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார் தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார் தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உன்.